புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜய் ஐந்தாம் தேதி ரோட் ஷோ நடத்த முடிவு செய்து காவல்துறையில் அனுமதி கேட்கப்பட்டது. கரூர் துயர சம்பவத்தை தொடர்ந்து தமிழகத்தில் ரோட் ஷோ நடத்த அனுமதி வழங்கப்படவில்லை. மேலும் ரோட் ஷோவுக்கு விதிமுறைகள் வழங்குவது தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. தவெகவின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் புதுச்சேரி வந்து காவல்துறை அதிகாரிகள் முதல்வரை சந்தித்தார். இந்நிலையில் நேற்று தவெக புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா நேரில் வந்து நான்காவது முறையாக முதல்வர் காவல்துறை அதிகாரிகளை சந்தித்தனர். ஆனாலும் ரோட் ஷோ மறுக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்று காலை சட்டப்பேரவையில் உள்ள முதல்வர் அறைக்கு காவல்துறை D G P Shalini Singh, I G Ajesh Kumar Singla, D I G Sathyasundaram உள்ளிட்டோர் வந்தனர். அதைத் தொடர்ந்து சட்டத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனும் வந்தார். அவர்கள் முதல்வர் ரங்கசாமியுடன் ஆலோசனை நடத்தினர். இது பற்றி விசாரித்த போது விஜய் பங்கேற்கவிருந்த ரோட் ஷோவுக்கு புதுச்சேரியில் அனுமதி தராதது ஏன் என்பது பற்றியும் உயர்நீதிமன்ற உத்தரவு விவரமும் முதல்வர் ரங்கசாமிக்கு முழுமையாக தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து புஸ்ஸி ஆனந்த் மீண்டும் சட்டப்பேரவையில் உள்ள முதல்வர் அறையில் ரங்கசாமியை சந்தித்தார். பதினைந்து நிமிடங்கள் இந்த சந்திப்பு நடந்தது. அதைத் தொடர்ந்து வெளியே வந்த புஸ்ஸி ஆனந்திடம் கேட்ட எந்த கேள்விக்கும் பதில் தரவில்லை. ரோட் ஷோவா, பொதுக்கூட்டமா, எந்த தேதி என்ற தொடர் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் ஆனந்த் புறப்பட்டு சென்றார். விஜய் ரோட் ஷோவுக்கு முன்பு தவெக தரப்பில் தந்த சாலை பகுதி மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருந்ததால் மறுக்கப்பட்டது. தற்பொழுது புதுச்சேரி இசிஆரில் சிவாஜி சிலை முதல் கொக்கு பார்க் வரை ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் விஜய் ரோட் ஷோ நடத்த அனுமதிக்க வேண்டும். இப்பகுதியில் சாலை அகலமாக இருக்கும் என்று புஸ்ஸி ஆனந்த் முதல்வரிடம் கூறினார். காவல்துறை அதிகாரிகள் ரோட் ஷோவுக்கு அனுமதி கிடையாது என்று உறுதியாக தெரிவித்துள்ளனர். இதன்படி செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், பேச்சுரிமை அனைவருக்கும் உண்டு, பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசின் கடமை, குறைந்தபட்சம் பொதுக்கூட்டத்திற்காவது அனுமதி வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினரான பி ஆர் சிவா ரோட் ஷோவிற்கு அனுமதி கொடுப்பதால் எந்த பாதிப்பும் இல்லை, எதற்காக பயப்படுகிறார்கள் தெரியவில்லை, ஒரே இடத்தில் கூடினால்தான் பிரச்சனை வரும், ரோட் ஷோவால் எந்த பாதிப்பும் வராது, ஏதாவது ஒரு இடத்தில் தவறு நடந்ததற்காக ஒட்டுமொத்தமாக தடை செய்வது ஜனநாயகத்திற்கு ஏற்புடையது அல்ல என்றார்.
ரோட் ஷோன்றது வந்து தொடர்ந்து வண்டி மூவ் ஆகிட்டே இருக்கிறதுனால எந்த பாதிப்பும் இருக்காது. அங்கங்கே எங்கேயாவது சில தவறுகள் நடந்தாவோ இல்லை ஒரு சம்பவம் நடந்தாவோ அதை காரணமாக வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் மறுக்கிறதுன்றது ஜனநாயகத்தில் வந்து ஏற்புடைய விஷயமா இருக்காது. அதை கொடுக்கணும், கொடுக்க கேட்டால் கொடுக்கறது தப்பு இல்லைன்றது என்னோட எண்ணம். கொடுக்கலாங்க, தப்பே இல்லை. வெளியே ரோட் ஷோ கொடுத்த அனுமதி கொடுத்தா என்ன பாதிப்பு ஏற்பட போகுதுன்றது தெரியல. கரூர் கரூர் சம்பவம் வந்து போதுமான பாதுகாப்பின்மை காரணமாக தான் நடந்ததுன்றது ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. அது என்ன உண்மையான விஷயன்றது விசாரிச்சு பார்த்தா தான் தெரியும். அதுக்கான விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அதை பற்றி கருத்து சொல்றது நல்லாவும் இருக்காது.